Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம நம்ம இளமதிக்கு உதவணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்ல. ஸோ நம்ம ஏரியாவிலேயே வந்து யாரா இப்படி துணியெல்லாம் திருடிக்கிட்டு போயிருக்கிறது, நமக்கு தெரியாம இப்படி ஒரு வேலை நடந்திருக்கா, யாரு என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இளமதி வந்து நேராக போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எஸ்ஐ இருக்கிறார் இல்லைங்களா, ஸோ எஸ்ஐ ரிஷி கிட்ட தான் அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே எஸ்ஐ ரிஷியோட அம்மா இன்னைக்கு நல்ல நாள், அதனால இன்னைக்கே போய் இளமதியை பொண்ணு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்ல வந்து என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரமன் கண்டிப்பாக சொன்னதை செஞ்சிருவாரு, கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு. ஆனால் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷி தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இளமதிக்கு விஷயம் போகுமா அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.